எதுவும் பார்க்குற மாதிரி இல்லையே வீடியோ. எதுவும் பார்க்குற மாதிரி இல்லையா வீடியோ? ஒரு ஷார்ட்ஸும் பார்க்க முடியாமையா நான் போட்டிருக்கேன். சும்மா என்னத்தையாவது ஒரு பார்க்க முடியுது, முடியலை. நீ முதல்ல ஓப்பன் பண்ணி உள்ளே போனாலே எனக்கு வியூஸ் வந்துடும்ல எருமை, கைப்பிள்ளை எருமை, எனக்கு வியூஸ் வேணும்ல. நீ உள்ளே போய் ஓப்பன் பண்ணி கொஞ்ச நேரம் பார்த்தனாலே வியூஸ் வந்துடும். இல்லை பார்க்குற மாதிரி இருந்தா என்ன உனக்கு, இல்லைன்னா இல்லை இது பார்க்குற மாதிரி என்ன வீடியோ போடணும் உனக்கு? ஏதோ என்னால் முடிஞ்சதை போட்டிருக்கேன். முடிஞ்சதை போட்டிருக்கேனா அக்கா போட்டிருக்காளேன்னு ஒரு வியூஸ் போ கிடைக்குமே, ஒரு லைக்கை போடுவோம், ஒரு கமெண்ட்டை போட்டு விடுவோன்ட்டு கிடையாது. சிரி, சிரிக்க மட்டும் செய்யி, ஒன்றும் சப்போர்ட்லாம் கொடுத்துறாத. உன்கிட்ட காசு பணமாட கேட்குறேன். என்னோடய வீடியோ போய் பாரு, அதில் ஒரு லைக்கை போடு, கமெண்ட்டை போடு, ஒரு வியூஸ் எனக்கு கிடைக்கும். நீ உள்ளே வந்து பார்த்தேன்னா ஒரு வியூஸ் கிடைக்கும். எதுக்கு இப்படி அஷ்டகோணல ஊன்னு மூஞ்சி வச்சிருக்க கைப்பிள்ளை? எதுக்கு ஊன்னு மூஞ்சி வச்சிருக்க? தூக்கம் வருதா? டேய் ஐம்பத்தஞ்சு செகண்ட், அஞ்சு ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிட்டுடா. நோ அப்படிங்க. எதுக்கு பல்ல கடிக்க? பல்லு கொட்டிற கீழே விழுந்துற போது, கடிக்காத கடிக்காத, நார்மலாகு. ஃபைவ் மினிட்ஸா? ஆமாடா, ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிட்டு. உறக்கனால பார்த்துக்கிட்டே இரு. நான் அக்கா டைம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒன் ஹவர் ஆன உடனே நானே உன்னைய வந்து கைப்பிள்ளை பறந்து போ அப்படின்னு சொல்லிடுவேன், சரியா? டே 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 பாய் நான் சொல்ல மாட்டேன். பாய் சொன்னா தானே நீ போவே. டே ஐம்பத்தாறு நிமிஷம் ஆயிட்டுடா, போவாதடா. இன்னும் ஒரு நாலு நிமிஷம் வெயிட் பண்ணு. இன்னும் ஒரு நாலே நிமிஷம் தான். See you soon. நான் போறேன் பாய், நீ போக மாட்ட. நான் பாய் சொன்னாதான் நீ போகணும். நான் பாய் சொல்லலை இன்னும். நீ போகக்கூடாது, போகக்கூடாது, போகக்கூடாது. ஒன் ஹவருக்கு இன்னொரு நாலு நிமிஷம் இருக்கு. அதுக்குள்ள உனக்கு காலில் வெந்நி தண்ணியை ஊற்றிக்கிட்டு இருக்கியே ஏன் கைப்பிள்ள?
சுட போகுது காலு. வெந்நி தண்ணியை ஊத்தாத, காலு சுட போகுது. இன்னொரு நாலு நிமிஷம்தான், ஏதாவது பேசு. அப்புறம் அக்காவும் தூங்க போயிடுவேன். நீயும் திருச்செந்தூரை வந்து அப்படியே சும்மா அந்த அப்படியே சுற்றிட்டே இரு. அதுக்கப்புறம் தூக்கம் வரும். எதுக்கு இப்படி பேன்னு பல்லெல்லாம் கடிச்சிக்கிட்டு இருக்க, முழிச்சுக்கிட்டு இருக்க? தூக்கம் வருதா முழிச்சுக்கிட்டு இருக்க? கைப்பிள்ளை ஐம்பத்தேழு நிமிஷம் ஆயிட்டு கைப்பிள்ளை. கைப்பிள்ளை game over. No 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 no, ஐம்பத்தேழு நிமிஷம் தான் இருக்கு. வெயிட்டு. என்னாச்சு? பதினேழு லைக் இருந்துச்சு, இப்போ பதினாறு தான் இருக்கு. லைக்கை களவான்ட்டியாடா? அப்படியே ட்ரெயினில் இருந்து அப்படியே ட்ரெயினில் இருந்து குதிக்க போகிறேன் பாரு. வேண்டாம், குதிக்காத, கால் உடஞ்சிரும். கைப்பிள்ளை விபரீத விளையாட்டெல்லாம் வேண்டாம். விபரீத விளையாட்டெல்லாம் வேண்டாம்.